நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கௌதம் இருக்காங்கல்ல, கௌதம் வந்து கதிர்க்கே பயங்கரமான ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரெண்டு ஆஃபீஸர் முன்னாடி வந்து கௌதமும் அவங்களோட மேனேஜர் ஒருத்தர் இருக்கார்ல, அவங்களும் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து சொல்கிறாரு, சார் இந்த வட்டம் எலெக்ஷனில் வந்து நான் வந்து போட்டியிடலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா ஜெயா குரூப் ஆஃப் கம்பெனிலேருந்து நீங்கள் வந்து போட்டியிட போகிறீங்க அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சார் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. உடனே அந்த ஆஃபீஸர் வந்து சொல்கிறாங்க, நாங்களும் பல வாட்டி உங்கள் கம்பெனிலேருந்து உங்கள் அப்பாவெல்லாம் நிற்க சொல்லியிருக்கோம்ப்பா, அவர் தான் இந்த பிரச்சனையெல்லாம் வேண்டாம், நமக்கு எதுக்கு இந்த அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கியே இருந்தார். அதுக்கடுத்து நீங்கள் இப்போ மகன் அவர் தான், நீங்கள் தான் நிற்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம கதிர் வந்து சிரிக்கிறாங்க. சரி அப்போனா உங்கள் பேர் எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அங்கிட்டு இருந்து பார்த்தா மாசா வந்து கௌதம், இந்திரா, அதுக்கடுத்து ரெண்டு பேர் வந்து என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க என்ட்ரி ஆகிறத பார்த்தோன்னே கதிருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. இவன் எதுக்கு இங்கே வரான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கதிர் கௌதம் வந்தோடனே, சார் இந்த வட்டம் ரியல் எஸ்டேட் எலெக்ஷனில் நானும் நிற்க போகிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்கிறாங்க. உடனே கதிருக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. என்னது இவன் நிற்க போகிறானா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அவர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் ஆஃபீஸர்ஸ் வந்து கேட்குறாங்க, என்னப்பா இப்போ தான் அவங்க குரூப் ஆஃப் கம்பெனிலேருந்து கதிர் வந்து நிற்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, இப்போ நீங்களும் வாரீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் சார், அவனும் நிற்கட்டும் நானும் நிற்கட்டும், யாரும் யாரையுமே நிற்க வேணாம்னு சொல்ல வேண்டாம், யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கதிருக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏய் இதெல்லாம் நீ யார் சொல்லி பண்ணுறது எனக்கு நல்லா தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்திரா வந்து முறைச்சி பார்க்காங்க. இந்திராவும் பதிலுக்கு முறைச்சி பார்க்காங்க. கௌதம் வந்து சொல்கிறாங்க, நான் யார் சொல்லியும் பண்ணலை, எனக்கு நிற்கணும்னு சொன்னேன், எனக்கு நிற்கணும்னு தோணுச்சு, அதனால் நிற்க வந்திருக்கேன், நீயும் நிற்க வந்திருக்க, நான் நிற்க வந்திருக்கேன், அவ்வளோதான், யார் ஜெயிப்பான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க கௌதம். அப்படியா பார்த்துருவோம்டா, சவால் விடுறேன்டா, இந்த எலெக்ஷனில் உன்னை மண்ணை கவ விடலைன்னா என் பேரை நான் மாற்றிக்கிறேன்டா, இது வந்து சவால்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க, அப்படியா சூப்பர் சூப்பர், பார்ப்போம் யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து கையை கொடுக்க போகிறாங்க. நம்ம கதிருக்கு கையை நீட்டுறாங்க. கொஞ்ச நேரம் வந்து கதிர் வந்து கையவே பார்த்துக்கிட்டு இருக்காரு. கேன்சாக் பண்ணாமல் டக்குன்னு கையில் வந்து டம்முன்னு ஒரு அடியை அடிச்சுட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்து கௌதம் இந்திரா வந்து ஃபார்மெல்லாம் அந்த ஆஃபீஸர்ஸ்கிட்ட கொடுக்காங்க. இந்தாங்க சார் எங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபார்மெல்லாம் தான் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.